வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, எதிர்கட்சி தலைவராக இருக்கிற எடப்பாடி பழனிச்சாமி மீது இங்க ஆளுங்கட்சி அவர்கள் ஒரு வழக்கு போட்டிருக்கிறாங்க. அது என்ன வழக்கு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும், அதையும் தாண்டி இங்க நாம் தமிழர் சின்னம், அதாவது முன்னாள் சின்னமான விவசாயி சின்னம் மறுபடியும் தமிழ்நாட்டுல களமிறங்குது, அது என்ன அப்படிங்கிறதையும் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போறதுக்கு அவ்வளோ மோட்டிவேஷனாக இருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லைங்க, என்னுடைய கருத்திலிருந்து உங்களுடைய கருத்துக்கள் மாறுபட்டு இருந்தா கூடியும் அதையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. முதல்ல இங்க எதிர்கட்சி தலைவராக இருக்கிற எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் மீது என்ன வழக்கு போட்டிருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். என்ன வழக்கு அப்படின்னா, இங்க ஜாஃபர் சாதிக் அவர்களையும் திமுகவையும் பத்தி பேசணும் அப்படின்னா இங்க உங்க மேல மான நஷ்டீடு வழக்கு தொடுக்கப்படும் அப்படின்ட்டு தான் இங்க ஆர் எஸ் பாரதி அவர்கள், திமுக சேர்ந்த ஆர் எஸ் பாரதி அவர்கள் எடப்பாடி பழனிச்சாமி அவங்க மேல வந்து ஒரு கேஸ் போட்டிருக்கிறாங்க. இது மாதிரி மான நஷ்டீடு வழக்கும் அதுக்கு ஒரு கோடி ரூபாய் அபதாரமும் போடணும் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு வழக்கு தொடர்ந்திருக்காரு. இந்த ஒரு வழக்கை அதிமுக சேர்ந்த பலர் அமைச்சர்களும் முன்னாள் அமைச்சர்கள் எல்லாருமே நாங்க இந்த ஒரு வழக்கை சந்திக்க தயாரா இருக்கிறோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. அதையும் தாண்டி இப்படி ஏன் இப்படி ஒரு கேஸை போடணும் அப்படிங்கிறது, இந்த கேஸ் ரொம்ப ரொம்ப அவசியமா அப்படிங்கிறதும் ஒரு கேள்விக்குறி. ஏன் அப்படின்னா, இங்க உங்களுடைய கட்சியில இருந்தவர் அப்படிங்கிறது ஆணித்தனமான உண்மை, எந்த அளவுக்கு உண்மையோ அதையும் தாண்டி உங்க கட்சிக்கு நிதி உதவியும் பண்ணியிருக்கிறாரு அப்படின்ட்டு நீங்களே அறிவிச்சிருக்கிறீங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல ஏன் அவரை பேசக்கூடாது? இன்னும் சொல்ல போனா அவருக்கு எங்கிருந்து நிதி வருது அப்படின்னு கூடியும் கேட்காம பிடிக்காம நீங்க வாங்கி போட்டுக்குவீங்க அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எழதானே செய்யும். அப்படி இருக்கும் பட்சத்துல இங்க எதிர்கட்சியான இருக்கிறவங்க அதை விமர்சனம் செய்யதானே செய்வாங்க. அந்த விமர்சனத்துக்கு எல்லாத்துக்கும் நீங்க கேஸ் மட்டும்தான் போடுவேன், யாரையும் பேச விட மாட்டேன் அப்படின்னு சொன்னா, நீங்க முன்ன சொன்னீங்க பாத்தீங்களா, நான் சர்வதிகாரியா மாறிடுவேன் அப்படின்னு, அது இப்ப நடந்திருக்குன்னு சொல்லலாம். அதையும் தாண்டி இங்க அவங்க மனித சங்கிலி போராட்டம் நடத்தின இடத்துல அங்க ஒட்டியிருந்த போஸ்டர் எல்லாத்தையும் போலீஸ்காரங்களை வச்சு நீங்க கிழிக்க சொல்லியிருப்பீங்கன்னு தெரியல, ஆனாலும் சொல்றேன். ஏன்னா வேற யாரும் இப்படி செய்ய சொன்னாலும் போலீஸ் இந்த டைம்ல அதை செய்வாங்களா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி தானே. அப்படி இருக்கும் பட்சத்துல இங்க நீங்க ஒரு போலீஸ் அதிகாரியை ஏதோ நகராட்சி ஊழியர் மாதிரி நடத்திருக்கிறீங்களே, இதுதான் உங்களுடைய சர்வதிகாரமா? அதையும் தாண்டி இங்க அவர் கேள்வி கேட்கறாரு, பேசுறாரு, பொய் பிரச்சாரம் பண்றாரு அப்படின்னு தானே நீங்க கேஸ் போட்டிருக்கிறீங்க. அப்படி கேஸ் போட்ட நீங்க ஒரு நிமிஷம் நீங்க யோசிச்சு பார்த்திருக்கிறீங்களா? நீங்க தேர்தல் வாக்குறுதியா கொடுத்ததுல எத்தனை நிறைவேற்றிருக்கிறீங்க? இன்னும் சொல்ல போனா எல்லா பிரஸ்ஸுக்கு முன்னாடியும் நீங்க சொன்ன வார்த்தை என்ன அப்படின்னா, நாங்க வந்தோம் அப்படின்னா நீட்டா ஒழிச்சிருவோம் அப்படின்னு சொன்னீங்க. அதை இது நாள் வரைக்கும் பண்ணவே இல்லை. அதையும் தாண்டி இங்க மது கடையை நாங்க மூடிடுவோம் அப்படின்னு உங்களுடைய குடும்பத்துல இருந்த எல்லாருமே சொல்லியிருக்கிறாங்க. ஆனா நீங்க அதை இது நாள் வரைக்கும் பண்ணவே இல்லை. ஏன் அப்படிங்கிறத ஒரு கேள்வி. இப்படி நீங்க போய் வாக்குறுதிகள் கொடுத்து நீங்களும் ஏமாத்தி தானே வந்திருக்கிறீங்க இந்த ஆட்சி கட்டிலுக்கு. அப்படிங்கிறப்ப இங்க மக்களாகி நாங்கள் உங்க மேல கேஸ் போடலாமா அப்படிங்கிறது தான் என்னோட கேள்வி. நீங்க சொல்லுவீங்க இன்னும் இருக்கு ரெண்டு வருஷம் இருக்கு, நாங்க அதுக்குள்ள அதை பண்ணிடுவோம் அப்படிங்கிறது மாதிரிலாம் நீங்க கதை விடுவீங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா இது நாள் வரைக்கும் ஏன் பண்ணல அப்படிங்கிறதான். இங்க வசீகரமான ஒரு தேர்தல் வாக்குறுதியெல்லாம் கொடுத்து அது மூலியமா தான் நீங்க ஆட்சி கட்டில அமர்ந்திருக்கிறீங்க. அப்படிங்கிறப்ப நீங்க சாதாரணமா சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணியிருக்கிறோம், அதனால இதையும் நாங்க பண்ணிடுவோம் அப்படின்னு ஒரு சப்பக்கட்டு கட்டுறது எந்த வகையில நியாயமா இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னோட கேள்வி. இப்படி நீங்க உங்களுடைய பவரை வச்சு இங்க ஒருத்தங்க யாராச்சும் பேசுனாங்க அப்படின்னா அவங்க மேல கேஸ் போடுறதும், அதையும் தாண்டி அவங்க ஏதாச்சும் ஒரு மீட்டிங் நடத்துறப்ப அதுக்கு உங்களுக்கு பாதகமா இருந்துச்சு அப்படின்னா அதுல இருக்கிற போஸ்டர் எல்லாம் அங்க இருக்கிற அதிகாரிகளை வச்சு கிழிக்க வைக்கிறதும் எந்த வகையில நியாயம் அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதையும் தாண்டி இங்க நாம் தமிழர் கட்சியோட முன்னாள் சின்னமா இருந்த விவசாயி சின்னம் மறுபடியும் தமிழ்நாட்டுல களை இறக்க போகுது அப்படிங்கிறத நாம போன வீடியோக்குள்ள கூட சொல்லியிருப்போம். அது உறுதியாகவும் ஆயிடுச்சு. எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க ஆந்திரா கட்சிக்கு தான் அந்த ஒரு சின்னத்தை ஒதுக்கி இருக்கிறாங்க. அந்த கட்சிக்காரங்க மறுபடியும் இங்க தமிழ்நாட்டுல வந்து இந்த சின்னத்துல எல்லா தொகுதியிலுமே போட்டி போடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா அவங்க ஒரு பேப்பர் லெட்டர் பேட் கட்சி தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா அவங்க நாற்பது தொகுதியிலையும் நிக்கிறேன் அப்படின்னு எந்த அளவுக்கு ஒரு உறுதியா சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத எனக்கு புரியவே இல்லை. அதையும் தாண்டி இங்க புரியல அப்படிங்கிறத விட பின்னாடி யோசிச்சு பார்த்தோம்னா நல்லாவே தெரிய வாய்ப்பு இருக்கு. என்ன அப்படின்னா, இங்க அவங்களுக்கு பின்னாடி ஒரு கட்சி, ஒரு கட்சி இல்லைங்க, ரெண்டு கட்சி கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த ரெண்டு கட்சியும் கூட தான் இவங்களை ஆட்டி வைக்கிறாங்களோ அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இவங்களுடைய ட்விட்டர் பக்கத்துல பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதோ முப்பதோ பேர் சப்ஸ்கிரைபர்ஸ் ஃபாலோவர்ஸ் தான் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல இவங்க நாற்பது தொகுதியிலையும் போட்டி போறதுக்கு ஆளை எங்கிருந்து கொண்டுட்டு வருவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்கு. அதையும் தாண்டி இங்க நம்ம நேற்றைய வீடியோல சொன்னதுதான், இங்க ஆல்ரெடி நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியே போன சில உறுப்பினர்களை சில தலைவர்களை வந்து மறுபடியும் இவங்க கூப்பிட்டு இந்த சின்னத்துல நிக்க வைக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு பேச்சுவார்த்தையும் போயிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம சொன்னோம். அதுவும் கிட்டத்தட்ட உண்மையா கூட இருக்குமோ? ஏன்னா நேத்து நான் இதை சொன்னப்பயே கூட இது உண்மையா அப்படின்னு சரியா தெரியல அப்படின்னு சொன்னேன். ஆனா இவங்க பிரஸ் மீட் கொடுத்த பிறகு இது கன்ஃபார்ம் அப்படிங்கிற மாதிரி ஆயிப்போச்சு. அப்படிங்கிற பட்சத்துல இந்த ஒரு நியூஸும் கூடயும் உண்மையா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதையும் தாண்டி இவங்களுடைய வேட்பாளர் பட்டியல் கூடிய சீக்கிரத்துல அறிவிச்சிருவேன் அப்படின்னு சொன்னாங்க. அந்த வேட்பாளர் பட்டியல் வந்துச்சு அப்படின்னா இவங்க சொன்னது உண்மையா ஆயிடும். இன்னும் சொல்ல போனா இது ஒரு லெட்டர் பேட் கட்சி இருக்கிறவங்க எப்படி இந்த அளவுக்கு வருவாங்க அப்படின்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா யோசிக்கவே தேவையில்ல. சாதாரண மனுஷனுக்கும் கண்டிப்பா புரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்கும். இதுக்கு பின்னாடி கண்டிப்பா மிகப்பெரிய அரசியல் இருக்கு அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். இங்க இன்னொரு விஷயம் நான் கேட்க விரும்புறேன். என்ன அப்படின்னா, இங்க மத்தவன் வளரக்கூடாது அப்படின்னு அவனுடைய காலை பிடிச்சி இழுக்கிறது எந்த வகையில நியாயம் அப்படின்னு தான் என்னுடைய கேள்வி. ஏன்னா இங்க உங்களுடைய திறமை, நீங்க ஒரு ஆட்சியிலேயே இருக்கிறீங்க, இல்லை ஏதோ ஒரு இடத்துல இருப்பீங்கல்ல, ஆட்சியில தான் இருக்கிறீங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல ஆட்சியில சென்ட்ரல்லையோ இல்லை இங்கேயோ இருப்பீங்கல்ல. அப்படி ஒரு பவர்லேயே இருக்கிறப்ப நீங்க மக்களுக்கு நல்லது செய்ய இட செய்ய போற இடத்துல இருக்கிறப்ப நீங்க நல்லதெல்லாம் செய்யாம இங்க அடுத்தவனை எப்படி இழுத்து விடலாம் அப்படிங்கிற மாதிரியான கோணம் எதுக்கு, ஏன் அப்படிங்கிறது தான் என்னோட கேள்வியும் கூட. இப்படி உங்களுடைய செயல்பாடுகள் மீது மக்களுக்கு ரொம்பவே அதிருப்தி ஏற்பட்டுருச்சு அப்படின்னா இந்த செயல்கள் எல்லாம் மக்கள் கண்டுக்காமையா இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா எல்லாமே நோட் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அது காலத்துக்கு மறக்க மாட்டாங்க. அதையும் தாண்டி கண்டிப்பா அது ஒரு தகுந்த நேரத்துல தக்க பதிலடி கொடுப்பாங்க அப்படின்னு கூடி நம்பலாம். ஏன்னா இது எல்லாமே அவங்களுக்கு ஒரு பிரச்சாரத்துக்கு ஒரு வாக்கியமா ஒரு ஒரு சொல்லாளரா கண்டிப்பா வரத்துக்கு வாய்ப்பே இருக்கு அப்படிங்கிறதான் உண்மையும் கூட. இப்படியெல்லாம் ஒரு கட்சியை அடக்கி அவங்கள ஒடுக்கி எப்படியாச்சும் ஒழிச்சிடணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா சரி, யாரா இருந்தாலும் அதெல்லாம் உடச்சிக்கிட்டு தான் வெளியே வருவாங்க அப்படிங்கிறதா உண்மை. இங்க யாரையுமே சரி அடக்கி அடக்கி வச்சிருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா ஒரு நாள் அவங்க வெடிச்சு வெகுண்டு எழுந்துருவாங்க அப்படிங்கிறது உண்மை இல்லையா? ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நான் சொல்றேன். அதையும் தாண்டி இங்க நீங்க உங்களுடைய நல்ல திட்டங்களை செயல்படுத்துனீங்க அப்படின்னாலே நீங்க வெற்றி அடைஞ்சிருவீங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல இப்படி நீங்க பண்றது ஒரு பெரிய கட்சிக்கு அவசியமா அப்படின்னு கேள்வியும் கேட்க வைக்குது. அதையெல்லாம் தாண்டி இங்க இன்னொரு முக்கியமான விஷயமா, அதாவது நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல வந்து சாமக கட்சி வந்து பாஜகவோட இணைஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு தான் நான் நினைச்சேன். ஆனா அதுக்கு அடுத்த நாள் பார்த்தப்பதான் அவங்க வந்து இணையில கூடயே மெர்ஜ் ஆயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்துச்சு. இதை நம்ம வந்து கொஞ்சம் மாத்தி சொல்லிட்டோமோ அப்படின்னு கூட ரெண்டு மூணு நாள் நான் நினைச்சேன். பட் சரி ஓகே, இருந்தாலும் இந்த ஒரு பதிவை நம்ம இந்த இடத்துல பதிவு பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான். அதையும் தாண்டி மன்சூர் அலிகான் தொடங்கிய கட்சி இருக்கு இல்லைங்களா, அவரு ஒரு அஞ்சு தொகுதியில் நிக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. ஆனா இப்ப அவர் மறுபடியும் திமுகவுக்கும் சரி அதிமுகவுக்கும் சரி நான் உங்க கட்சி கூட கூட்டணி வைக்கலாமா அப்படிங்கிற மாதிரியான நோட்டீஸை விட்டுருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு தகவலை அவரே சொல்லியிருக்கிறாருங்க. அதையும் தாண்டி இங்க திமுக அதை ஏத்துக்குமா அப்படின்னு தெரியல, ஆனா அதிமுக கூட ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு தகவலும் சொல்லியிருக்கிறாங்க. இவரு முக்கியமா இன்னொன்னு சொன்னது என்ன அப்படின்னா, எக்காலத்துக்கும் கொண்டு நான் பாஜக கூட மட்டும் சேர மாட்டேன் அப்படிங்கிற அந்த ஒரு வாக்கியத்தையும் சொல்லியிருக்கிறாரு. ஸோ இவர் கட்சி ஆரம்பிச்சப்ப நான் யார் கூடயும் போட்டி போட மாட்டேன், எல்லாத்தையும் நான் எதிர்ப்பேன், இன்னும் சொல்ல போனா நான் தனிச்சு போட்டிடுவேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருந்தவர் இப்ப திடீர்னு தேர்தல் நேரத்துல இவர் கட்சியை தொடங்குனது தேர்தல் நேரத்துக்கு முன்னாடி தான், திடீர்னு இவ்வளவு பெரிய மாற்றம் ஏன் அப்படின்ட்டு தெரியல. அப்படி இருக்கும் பட்சத்துல இங்க எந்த ஒரு அரசியல்வாதியும் நம்பவே முடியல அப்படிங்கிற மாதிரி தாங்க இருக்கு. இன்னும் சொல்ல போனா கமல்ஹாசன் அவர்களை கூட சொல்லலாம். ஏன்னா நேற்றைய வரைக்கும் அவர் சொல்லிட்டு இருந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இங்க டிவியை உடைச்சதும் சரி, ஆஹ் பின்னாடி பேசுனது எல்லாம் பண்ணது எல்லாமே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், அதை சொல்ல தேவையில்ல. இருந்தாலும் சொல்றேன், ஏன்னா இப்படி இருக்குது, இப்படி போக போற அரசியல் சூழல் இப்படிலாம் இருக்கிறப்ப நம்ம யாரை நம்பி வாக்கு போடுறது அப்படின்றது தெரியவே இல்லை அப்படிங்கிற ஒரு சந்தேகம். ஸோ அதனால கூடயும் என்னமோ தெரியல, இங்க புதுசா வரவங்க மேலேயும் நம்பிக்கை வைக்க முடியல.
இருக்கிறவங்க மேலேயும் நமக்கு முழு திருப்தி இல்லை அப்படிங்கிறப்ப நம்ம நோட்டாவை நோக்கி தான் போயிடணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை ஏற்படுது அப்படிங்கிறதான் நிதர்சன உண்மையும் கூட. என்னுடைய இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கு அவ்வளோ மோட்டிவேஷனாக இருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லைங்க, என்னுடைய கருத்திலிருந்து உங்களுடைய கருத்துக்கள் மாறுபட்டு இருந்துச்சு அப்படின்னாலும் அதையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.